ஆழ்வார் ஆச்சாரியர்கள் ஸ்ரீ தேசிகன் திருவடிகளே சரணம். திருப்பாவை 16ஆம் பாசுரம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். ஆயர் சிறுமியர் ரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னிலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல இதுவரைக்கும் 10 பெண்களை எழுப்பினா ஆண்டாள். இப்போ 5 குடிக்கொரு சந்ததியா இருக்கிற இவள் பஞ்சலட்சம் குடி பெண்களையும் எழுப்புறா. இப்ப எல்லாரையும் எழுப்பியாச்சு. எல்லாரையும் கூட்டிட்டு இப்ப கோவிலுக்கு போறா. கோவிலுக்கு போனா என்ன, முதல்ல பெருமாளை சேவிச்சுட்டு துவயஸ்தம்பத்துல, அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள போய் துவாரபாரகா கிட்ட நான் இது மாதிரி பெருமாளை சேவிக்க வந்திருக்கேன், எனக்கு சேவிக்கிறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு அவகிட்ட பர்மிஷன் வாங்கணும். அந்த பர்மிஷன் வாங்குறதுக்கு தான் இப்போ வரா. அங்கே வந்தாக்க அங்கே இருக்கிற துவாரபாரகா உள்ள விடமாட்டேங்கிறா. ஏன் அப்படின்னா கண்ணனுக்கு எந்த ரூபத்துல எப்படியெல்லாம் விரோதிகள் வருவான்னு தெரியாது, அதனால நான் உள்ள விட மாட்டேன் அப்படிங்கிறா. அப்போ ஆண்டாள் சொல்றா, இல்லை இல்லை எங்களுக்கு பறை தரேன்னு சொல்லியிருக்கான் கண்ணன், நேத்திக்கே வேற சொல்லியிருக்கான், அந்த பறையை வாங்கிக்கிறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம், நாங்க யாரும் விரோதிகள் இல்லை, அப்பெரும் நீ கதவை திறந்து விடு அப்படின்னு விட்டு கேட்கிறா. அது இந்த பாசுரத்துல, அதாவது ஸ்ரீரங்கத்துல கீழ்வாசல்ல சண்ட பிரசண்டர்கள்னு இருப்பா, தெற்கு வாசல்ல பத்ர சுபத்ரர்கள், மேல வாசல்ல ஜெய விஜயர்கள், வடக்கு வாசல்ல தாதா விதாதாக்கள், இப்படின்னு துவாரபாரகள்லாம் இருப்பா. அவ கிட்டெல்லாம் நம்ம பர்மிஷன் வாங்கிட்டு தான் ஸ்ரீரங்கத்துக்குள்ள கோவிலுக்குள்ள போகணும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த மாதிரி இருக்கிற பொழுது இங்க நாயகனாய் நின்ற நந்தகோபன் அப்படிங்கிறா. நாயகன்னா யாரு? நாயகன் அப்படின்னா எஜமானர், பிரபு அப்படின்னு வச்சுக்கலாம். அதைத்தான் நம்ம ஒரு யாகம் பண்றோம் அப்படின்னா அந்த யாகத்திலிருந்து ஹவிச வாங்கிக்கிறவனும் எம்பெருமான், அதுக்கு பலனை கொடுக்கிறவனும் எம்பெருமான் தான். அதைத்தான் ஸ்ரீ ராமானுஜர் பிரபு பலப்பிரதாயி அப்படிங்கிறார். அதனால நம்ம எல்லாருக்கும் பலத்தை கொடுக்கிறவன் அந்த எம்பெருமான், அவன்தான் நமக்கு நாயகன். அப்பேற்பட்ட அந்த நாயகனை சேவிக்கிறதுக்கு கதவை திறக்க சொல்றா.
அந்த கதவு ஏன் திறக்க முடியல அப்படின்னா, நம்மெல்லாம் மனுஷர்கள், இந்த பூலோகத்துல மனிதர்களா இருக்கிற நம்ம எல்லாருமே சம்சாரம், அதாவது இல்லற வாழ்க்கையில தான் அதிகமா, இல்லற வாழ்க்கை தான் அதிகமா நேசிக்கிறோம் நம்ம. அதுலயும் நம்மளாம் ஒரு சாதாரண மனுஷா, அவளுக்கு இந்த பற்றுதல் அப்படிங்கிறது தான் எம்பெருமானுக்கும் நமக்கும் நடுவுல இருக்கிற அந்த கதவு. அந்த கதவை திறக்க முடியலன்னா காரணம் நம்மளுடைய கர்ம வினைகள் தான் காரணம், நம்மளுடைய கர்மாக்கள். அது நீங்கினா நமக்கு நேசம் வரும். அந்த நேசம் எம்பெருமான் கிட்ட பக்தியா வளரும். அதுக்கப்புறம் நம்ம எம்பெருமானை போய் சேவிக்க முடியும். அதே பிரமாணம், பிரமேயம், பிரமாதான்னு 3 வகை இருக்கு. இது வேதம், ஸ்மிருதி, புராணம், இதிகாசம், ஆழ்வார்களுடைய அருளி செயல்கள், இது எல்லாத்துலயும் பறக்க பேசப்பட்டிருக்கு. பரமபதத்துல இருக்கிற எம்பெருமான் வியூகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சை அப்படின்னு இருக்கிறவன் இவன் தான் பிரமேயம். இந்த மாதிரி இருக்கிற இந்த பிரமேயத்தெல்லாம் நமக்கு நன்னா எடுத்து சொல்றவா நாதமுனி போன்ற ஆச்சாரியர்கள், இவாளெல்லாம் பிரமாதாக்கள். அதுபோல மந்திரம் அப்படிங்கிறது நமக்கு பிரமாணம், எம்பெருமான் பிரமேயமா இருக்கான். இப்படி இதெல்லாம் உபதேசிக்கிற ஆச்சாரியர்கள் பிரமாதாக்களா இருக்கா. மந்திரத்திலையும் தேவதைகள் கிட்டலையும் அந்த மந்திரம், அதனோட அர்த்தம், இது எல்லாத்தையும் நமக்கு உபதேசிக்கிறது ஆச்சாரியர்கள் தான். அந்த ஆச்சாரியர்கள் மூலமா தான் நமக்கு பகவான் கிட்ட பக்தி வருது. அந்த பக்தி தான் நமக்கு பலன்களை கொடுக்கறதுக்கு காரணமா இருக்கு. அப்படி அவ நம்மளுக்கெல்லாம் உபதேசம் பண்ற பொழுது நம்ம பகவான் கிட்ட நன்னா பகவான் தான் நமக்கு எல்லாம் அப்படின்னு மகா விஸ்வாசம் நமக்கு வேணும். அப்படி அந்த மகா விஸ்வாசத்தோட இருந்தால் அதுக்கு பேர் மூட பக்தின்னு பேரு. அந்த மூட பக்தி நமக்கெல்லாம் வந்ததுன்னா எம்பெருமானுடைய அனுகிரகம் தானே நமக்கு கிட்டும். அந்த மாதிரி எம்பெருமானுடைய அனுகிரகம் வேணும் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி இந்த எம்பெருமானுடைய எம்பெருமான் கிட்ட மகா விஸ்வாசம் நமக்கு வரணும். அதைத்தான் நின் எம் கோவிலுக்குள்ள இருக்கிறவன் நந்தன், அவன்தான் நாராயணன். அந்த நாராயணனை நமக்கு தெரிவிக்கிற நாராயண சப்தம் இருக்கு பாருங்கோ, அதுதான் மூல மந்திரம். ஜீவனுக்கும் அச்சேதனத்துக்கும் ஸ்வரூபத்தாலும் ஸ்வபாவத்தாலும் நிறைய விகாரம் இருக்கு. இயற்கையா ஆனந்தம் இல்லது. நமக்கு ஆனந்தத்தை ஆதாரமா இருந்து கொடுக்கறது அந்த நாராயணன், அந்த நாராயண சப்தம் தான். அதுதான் நமக்கு மூல மந்திரமாவும் இருக்கு. அதே கொடி அப்படிங்கிறது துவயம். வைகுண்டத்துல கொடி, தோரணம், வாசல் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அந்த நாராயணன் தாமரையை கண்டு எப்படி உகந்து அப்படிங்கிற அந்த பாசுரத்துல நம்மெல்லாம் தாமரையை பார்த்தா எப்படி நமக்கு சந்தோஷமா இருக்கோ, அதே மாதிரி கோவிலுக்குள்ள இருக்கிற எம்பெருமானை பார்த்தாலும் நமக்கு மனசு சந்தோஷமா இருக்கும். அதைத்தான் அந்த வைகுண்டத்துல இருக்கிற தன்னை உச்சரிக்கிற அந்த மந்திரத்தாலதான் மோட்சத்தை நமக்கு எம்பெருமான் கொடுக்கிறான். அது துவய மந்திரம். இப்படி எம்பெருமான் நமக்கு அனுகிரகம் பண்றதுக்கு ரெடியா இருக்கிற பொழுது நம்மளுடைய கர்மாக்கள் நம்மளை தடுக்கிறது. அதனாலதான் நம்மளால போய் சேவிக்க முடியல. மூல மந்திரம், துவயம் இது ரெண்டுமே தன்னை சொல்றவனுக்கு மோட்சத்தையே கொடுக்கும். அதனாலதான் இந்த மந்திரங்கள்லாம் மணியான மந்திரங்கள், மந்திர ரத்னம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த மந்திர ரத்தனத்தை வச்சுண்டு தான் அந்த கதவை நம்ம திறக்க முடியும். அதனுடைய அர்த்தங்களை நமக்கு உபதேசிக்கிறதுக்கு ஆச்சாரியர்கள் தான் உபதேசிக்கணும். எங்களுக்கு அந்த மாதிரி ஞானத்தனி ஆச்சாரியர்கள் மூலமா உண்டு பண்ணுவாயாக. அதை செய்யறவனுமே அந்த எம்பெருமான் தான் இல்லையா? அதனால அதைத்தான் எம்பெருமான் சொல்றானே, மாயா பல அவதாரங்கள் எடுத்து மாயாஜாலங்கள்லாம் பண்ணியிருக்கான். கடற்கரையில இருந்து ராம சரம ஸ்லோகத்தை சொல்லியிருக்கான், தேர்தட்டுல இருந்து கிருஷ்ண சரம ஸ்லோகத்தை சொல்லியிருக்கான். இப்படியெல்லாம் சொல்லி நீ என்ன வந்து அடைஞ்சால் நான் உனக்கு மோட்சத்தை கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அது மட்டும் இல்லை, இதை ஏற்கனவே வராக சரம ஸ்லோகத்திலையும் சொல்லியிருக்கான். இப்படி உபதேசம் எல்லாம் நமக்கு கொடுக்கறதுக்கு ஆச்சாரியர்கள் இருந்து நம்மளுடைய துக்கத்திலிருந்து நம்மளை வெளி கொண்டு வரத்துக்கு இருக்கா. இப்படி தயையான ஆச்சாரியர்கள் மந்திர அர்த்தங்களை உபதேசிச்சு பல விதமா நம்மளை பரீட்சையெல்லாம் பண்ணாம உபதேசம் பண்ணணும் அப்படின்னு கேட்கிறா. அந்த எம்பெருமான நமக்கு நன்னா விளக்கி சொல்றது கதவு போன்ற பதங்களுடைய அர்த்தங்களை நமக்கு நன்னா உபதேசிச்சு அந்த கதவு அப்படிங்கிற கர்ம வினையிலிருந்து நம்மளை கை கொடுத்து நம்மளை தூக்குற எம்பெருமானை பத்தி உபதேசம் பண்ண சொல்லி ஆச்சாரியர்கள் கிட்ட கேட்கறது தான் இந்த பாசுரம். அப்போ நமக்கு மனம், புத்தி, வாக்கு எல்லாத்துல இருந்தும் சுத்தி வேணும். அந்த மாதிரி சுத்தி ஆகி ஆச்சாரியனை நம்ம நாடணும் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்திலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஆண்டாள் நமக்கு சொல்லி கொடுக்கறது. நம்மளும் அதை அறியறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அடுத்த பாசுரத்துல என்ன சொல்றாங்கிறத அடுத்து பார்க்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.